வணக்கம் friends, welcome back to vayalnandu channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, உங்களுடைய குழந்தை உங்களுக்கு கிடைக்கிறது தடையாக ஏதோ ஒரு விஷயம் இருந்துகிட்ருக்குங்களா? இந்த 2 எலுமிச்சை பழத்தை வச்சு இதை செய்யுங்க. கண்டிப்பாக அந்த தடைகள் அகலும். உங்களோட வாழ்க்கையே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்து ஆகும். ஸோ அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம சேனலில் வீடியோவாக தெரிஞ்சுக்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ முழுசாக வந்து பாருங்கள். இப்போது கொஞ்ச நாளாகவே கொஞ்சம் வருஷமாகவே குழந்தைக்காக நீங்கள் முயற்சி பண்ணிகிட்ருக்கீங்க. ஆனால் உங்களுடைய குழந்தை வந்து என்ன தான் நீங்கள் வந்து ட்ரீட்மெண்ட் பார்த்தாலும் இல்லை வந்து பார்த்திங்கன்னா பரிகாரங்கள் செஞ்சாலும் என்ன தான் சாமி கும்பிட்டாலுமே இன்னும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா குழந்தை பேரானது கிடைக்காம போயிட்டுருக்குங்களா? தடைகள் இருந்துகிட்ருக்குங்களா? இப்போது உங்களுடைய குழந்தை வரம் வர்றதுக்கு உங்களோட ஜாதக ரீதியாகவும் சரி, இல்லை வேறு எந்த ஒரு விஷயமாக இருந்தாலுமே சரி, அதனுடைய தடைகள் அனைத்துமே நீக்கி தர்றதுக்கு இந்த ஒரு வழிபாடு பரிகார முறை ரொம்ப ரொம்ப உதவியாகவே இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க நம்மளுடைய தோழி ஒருத்தவங்க இந்த பரிகாரத்தை செஞ்சு அவங்களுக்கு பலன் கிடைச்சதை வச்சு தான் வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து வீடியோவாக உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். மற்றும் அந்த தோழி செய்த விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்க வந்து குழந்தை பேருக்காக வந்து இதை வந்து அவங்களோட தங்கைக்காக வந்து செஞ்சதாக வந்து சொல்கிறாங்க. என்ன செஞ்சுருக்காங்கன்னா, அருகில் இருக்கக்கூடிய புற்று அம்மன் கோவில், உங்களுடைய வீட்டு பக்கத்தில் எந்த ஒரு அம்மன் கோவிலாவதும் புற்று அம்மன், நாகவல்லி அம்மன் சொல்லுவாங்களா, நாகத்தம்மன் கோவில் இல்லை புற்று கோவில், இந்த மாதிரி எந்த ஒரு விஷயம் உங்களுடைய வீட்டின் அருகில் இந்த மாதிரியான கோவில் இருந்ததுன்னா அந்த கோவிலுக்கு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பிறந்த நாள், அதாவது இப்போ திங்கட்கிழமையில் நீங்கள் பிறந்ததாக இருந்தீங்கன்னா திங்கட்கிழமை அன்று வந்து பார்த்திங்கன்னா அந்த கோவிலுக்கு போகும்பொழுது 2 எலுமிச்சைப்பழம் வந்து வாங்கிட்டு போங்க. அந்த எலுமிச்சைப்பழத்தை என்ன பண்ணுங்கள், நீங்கள் போயிட்டு உங்களுடைய வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய புற்று அம்மன், நாகவல்லி அம்மன் ஏதாவது அந்த கோவிலுக்கு போயிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், அந்த 2 எலுமிச்சைப்பழத்தை ஒரு எலுமிச்சைப்பழம் வந்து அங்கே இருக்க ஐயர்கிட்ட கொடுத்து வந்து பார்த்திங்கன்னா அந்த அம்மனுடைய மடியில் வந்து வச்சு பார்த்திங்கன்னா கொடுக்க சொல்லுங்கள். அந்த எலுமிச்சைப்பழத்தை வந்து நீங்கள் கையில் வாங்கிட்டு அதுக்கப்புறம் இன்னொரு எலுமிச்சைப்பழம் நீங்கள் கொண்டு போகணுன்னு சொல்லியிருந்தீங்களா, அதை என்ன செய்யுங்க, அங்கே கோவிலில் அம்மன் சிலைக்கு எதிரிலோ இல்லை வந்து பார்த்திங்கன்னா அம்மன் சிலைக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா சூலாயுதம் வந்து வச்சுருப்போம். அந்த சூலாயுதத்தில் என்ன பண்ணுங்க, உங்களுடைய மனசுக்குள்ளே அந்த எலுமிச்சைப்பழத்தை நீங்கள் கையில் வச்சுக்கிட்டு மனசுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து தடைகளும் வந்து நீங்க வேண்டும். என்னுடைய குழந்தை பேர் கிடைக்கிறதுக்கான எந்தெந்த தடைகள் மருத்துவ ரீதியாகவும் சரி, இல்லை வந்து ஆன்மீக ரீதியாகவும் எந்த ஒரு கிரக சேர்க்கையும் எந்த ஒரு கிரக நிலை வந்து சரியில்லாமல் போயிருந்தாலுமே எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எனக்கு நல்லது நடக்கிறத தடுக்கக்கூடிய அனைத்து தடைகளும் நீங்க வேணும்னு சொல்லிட்டு மனசார நீங்கள் வந்து வேண்டிட்டு அந்த எலுமிச்சை பழத்தை வந்து பார்த்திங்கன்னா சூலாயுதத்தில் நடுவில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நல்லா வந்து பார்த்திங்கன்னா எலுமிச்சை பழத்தை சொருகி வச்சுருங்க. சொருகிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், மனசார வந்து வேண்டிக்கிங்க.
வேண்டிட்டு அதுக்கப்புறம் அம்மன் மடியில் வச்சுருக்கக்கூடிய அந்த எலுமிச்சை பழத்தை நீங்கள் வீட்டுக்கு வாங்கிட்டு வந்துடுங்க. நீங்கள் அந்த மாதிரி கோவிலுக்கு, குறிப்பாக இந்த மாதிரி புற்று அம்மன் கோவிலுக்கு, நாகவல்லி அம்மன் கோவிலுக்கு நீங்கள் போயிட்டு வரும்பொழுது கண்டிப்பாக வேறு எங்கேயுமே வந்து பொதுவாகவே கோவில் போயிட்டு வந்தால் ஸ்ட்ரெயிட்டாக கோவில்லேருந்து வீட்டுக்கு தான் போவோம். தப்பி தவறி கூட இந்த ஒரு விஷயத்த செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நடுவில் ஏதோ சின்ன ஒர்க் இருக்குது அதை முடிச்சுட்டு போகணும் அப்படின்ற மாதிரி கூட கண்டிப்பாக செஞ்சிடாதீங்க. இந்த ஒரு பரிகாரத்தை, இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செஞ்சுட்டு ஸ்ட்ரெயிட்டாக நீங்கள் வந்து வீட்டுக்கு போயிடுங்க. இது வந்து குழந்தை பேருக்காக யார் காத்துட்ருக்காங்களோ அவங்க அவங்களுடைய கையாலே நீங்கள் வந்து இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க. ஸோ இது மிக மிக நல்லது. அந்த தோழி வந்து அவங்களுடைய தங்கைக்காக பண்ணது விஷயமே வந்து பார்த்திங்கன்னா பழிச்சிருக்கு. ஏன்னா அவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த ஊரில் கிடையாது, வெளிநாட்டில் இருக்கிறதா சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால தான் அவங்க அவங்களுடைய தங்கைக்காக அவங்க செஞ்சுருக்காங்க. ஸோ கண்டிப்பாக ஆனால் முக்கியமான விஷயம் வந்து பார்த்திங்கன்னா குழந்தை பேருக்காக இருக்கக்கூடியவர்கள் நீங்களே உங்களோட கையால் செஞ்சீங்கன்னா இன்னும் கூட ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ அதை தவற விடவே விடாதீங்க. முற்றிலுமாக இதை வந்து பார்த்திங்கன்னா கணவன் மனைவி ரெண்டு பேரும் சேர்ந்து செய்யணும்னு அவசியம் கிடையாது. யாராவது ஒருத்தவங்க வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய குழந்தைக்காக மனசார வேண்டிட்டு இதை செய்யுங்க, நல்லதே வந்து நடக்கும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, நீங்கள் பிறந்த கிழமையில வந்து இதை செய்யுங்க. அதாவது உங்களுடைய வருஷத்துக்கு ஒரு வாட்டி வருமே பிறந்த நாள் அது கிடையாது. மண்டே, அதாவது நீங்கள் பிறந்த கிழமைன்னு ஒன்று இருக்கும் இல்லைங்களா, திங்கள் செவ்வாய் அந்த மாதிரி அந்த கிழமையில வாரத்தில் வரக்கூடியது எந்த நாளோ அந்த நாளுக்கு சென்று நீங்கள் வந்து வழிபாட்டை செய்யுங்க. இது வளர்பிறை தேய்பிறை அந்த மாதிரிலாம் கிடையாது, நாள் மட்டும்தான் முக்கியம். கண்டிப்பாக இந்த வழிபாடு செய்யுங்க. நிச்சயமாக உங்களுக்கு தடைகள் அனைத்துமே நீங்கி சீக்கிரத்தில் உங்களுடைய குழந்தை பேரும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். நன்றி.